Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. முத்துப்பாண்டி வந்து மாதம் வந்து எஸ்கே வந்து கட்டி பிடிக்கிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இதை செல்லக்கனி, ரத்னா, நம்ம பரணி எல்லாரும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏய் செல்லக்கனி எங்கடி போகிற? அவங்களே ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் வந்து ரொமான்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போன்னு பார்த்து இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லும்போது சண்முகம் வந்துடுறாங்க அந்த இடத்துல. அங்கே என்ன தெரிகிறதுங்கிற மாதிரி கேட்குறாங்க சண்முகம். பாடுறா, என் அண்ணன் வந்து எசைக்கு மேலே எவ்வளோ அன்புட்டு பாசம் வச்சுருக்காங்கிறத புரிஞ்சுக்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து மல்லிகைப்பூ வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க போல இருக்குது. நான் உனக்காக வந்து வச்சு விட்றேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து தலையில் வந்து வச்சு விட்றாங்க. அப்போன்னு பார்த்து வீட்டில் இருக்கிற எல்லோரும் வந்துடுறாங்க. சண்முகம்லேருந்து நம்ம வைகுண்டலேருந்து எல்லோரும் வந்துடுறாங்க. மாமா இந்தாங்க மாமா, நான் உங்களுக்காக வந்து வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி பழம்லாம் நிறைய வாங்கியிருக்காங்க போல இருக்குது. இருக்கட்டும் மாப்பிள்ள, எங்கள் ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி வைகுண்டம் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வந்து வாங்குறாங்க. சண்முகம் வந்து சந்தோஷப்படுறாங்க. அப்படியே வந்து சபாசுரா நீ பண்ணதெல்லாம் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லி கட்டிப்பிடிக்கிறாங்க முத்துப்பாண்டியை. நம்ம சண்முகம் வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னடா ஆச்சு, என்னடா கட்டி பிடிக்கிற அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம வைகுண்டம் வந்து கேட்குறாங்க. இம்புட்டு பாசம் வச்சுருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா இவர் பண்ணி வச்ச காரியம் ரொம்ப பெருசு. என்ன மாப்பிள்ள, சண்முகம் தான் வந்து எப்போ பார்த்தாலும் வந்து அவசரப்படுவானா? நீங்களும் உங்கள் அப்பா பண்ண மாதிரியே பண்ணி வச்சுருக்கீங்களே, கொஞ்சமாவது அமைதியாக இருக்கலாம்ல. முதல்ல அவர் என்ன செஞ்சாரோ அதை நான் திருப்பி செஞ்சுருக்கேன், அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஒருவேளை வேறு ஏதாவது பிரச்சனையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவர் என்ன செஞ்சுருந்தாரோ அதைத்தான் நானும் செஞ்சுருப்பேங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசுகிறாங்க. இது மாதிரி நல்ல ஹஸ்பண்ட் வந்து நமக்கு கிடைக்காம போயிட்டாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரத்னா வந்து ஃபீல் பண்ணுறாங்க. வெங்கடேசன் நானும் எப்படியெல்லாம் காதலிச்சோம், கடைசியில் வந்து அவர் இப்படி பண்ணிட்டாரேங்கிற மாதிரி ரத்னா வந்து வேதனையோடு இருக்காங்க. பரவாயில்ல, என் தங்கச்சிக்காவது நல்ல வாழ்க்கை கிடச்சிச்சேன்னு சொல்லி ஹாப்பியாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரத்னா. சரி உள்ளே வாங்க, மாப்பிள்ளையை வந்து வெறுங்கையோடையா வந்து வாசல்லையே வந்து நிற்க வைக்கிறது. ரெண்டு பேரும் ஜோடியாக வந்து நிற்கிறாங்க. ஆர்த்தி எடுங்கன்னு சொன்னோன்னே அப்படியே ஆர்த்தி வந்து எடுத்து நெத்தியில் வச்சுட்டு ரெண்டு பேரும் உள்ளே வந்து வராங்க. சரி ட்ரைனிங்லலாம் வந்து நீ என்ன சாப்பிட்ட எது சாப்பிட்டேன்னு தெரில, உனக்காக விருந்து ஏற்பாடு வந்து உள்ளே நடந்துகிட்டு இருக்கு, எல்லாமே வந்து எசைக்கு தான் வந்து பார்த்து பார்த்து உனக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல போச்சு போ, நிச்சயம் வந்து பரணி வந்து கேட்குறாங்க சண்முகத்துக்கிட்டேயும் அவங்க மாமாக்கிட்டேயும், எங்கள் அண்ணன் ஒரு வார்த்தை எதுக்காக ஏன் பொண்டாட்டியை இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு சொல்லி கேட்டானா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அச்சச்சோ மாப்பிள்ளை அப்படி கேட்டாருன்னா நம்ம என்ன பண்ணுறது? அவர் பண்ணதை தப்புன்னு நீங்கள் சொல்கிறீங்களா மாமா உரிமையா, அதே மாதிரி நீங்கள் பண்ணதும் தப்புன்னு சொன்னால் என்ன செய்ய போகிறீங்க? இன்னொன்று எசக்கியை வந்து இப்போ கையோடு அவர் கூட்டிகிட்டு போகிறதுக்கு பர்மிஷன் கொடுப்பீங்களா மாட்டிங்களா? ஒன்றும் புரியலையான்னு சொல்லி பரணி வந்து கேட்குறாங்க. டே சண்முகம், என்ன முடிவெடுக்கிற? முதல்ல அதுக்கு அவன் என்ன பதில் சொல்கிறாங்கிறத பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது சண்முகம் நீங்களாக வந்து நல்ல முடிவு எடுத்திருக்கீங்க. முத்துப்பாண்டி வந்து சந்தோஷமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே எனக்கு தெரியும் நீ இப்படி தான் சொல்லுவேன். ஆமாம், சண்முகம் செஞ்சதில் தப்பே இல்லை. எசக்கி உங்கள் அண்ணன் பின்னாடி நின்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. நீ எப்போதும் யார் என்ன சொல்கிறான்னு முக்கியம் இல்லை, நானே வந்து பிரச்சனை பண்ணாலும் சண்முகம் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் வந்து நீ முடிவு எடுக்கணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, பரவாயில்லையே என் ஹஸ்பண்டை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், அதே மாதிரி தான் எங்கள் அண்ணனையும் நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். அண்ணன் நீங்கள் ரெண்டு பேரும் எப்போதும் இதே மாதிரி தான் ஒத்துமையாக இருக்கணும். ஏண்டா வந்த பிள்ளைய வந்து சாப்பிட வைக்காமல் விதவிதமாக சாப்பாடை வந்து இலையில வந்து வைக்கிறதுக்காக வந்து வெயிட்டிங்கில் வந்து இருக்காங்க. வந்து 4 வாய் சாப்பிட்டுண்டா அப்படின்னு சொன்னோன்னே, சரி வாங்க சாப்பிடுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து இலையில வந்து எல்லாம் வந்து பெரிய பெரிய டிஷ்ஷாக வந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ஏ மாப்பிள்ளை ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காரு, மீனை சேர்த்து வை, முட்டை 4 சேர்த்து வை அப்படின்னு சொன்னோன்னே போதும் போதுங்கிறாங்க. எசக்கி இங்கே வாயேன், உனக்கு இந்த டிஷ்ஷு ரொம்பவே பிடிக்கும்ல அப்படின்னு சொல்லி எல்லார் முன்னாடியும் எசக்கிக்கு வந்து அன்பா பாசமாக வந்து நம்ம முத்துப்பாண்டி வந்து ஊட்டி விட்றாங்க. அந்த இடத்துல இவனும் தான் இருக்கானே, இத்தனை நாளாக வந்து இவன் எல்லாரையும் வந்து பார்க்க வச்சுக்கிட்டே தான் சாப்பிடுவான். பாத்தியா என் அண்ணன் வந்து எப்படி பாசமாக இருக்கான்னு, நீயும் தான் இருக்க, உன்னை விட மிகப்பெரிய கோவக்காரனாக இருந்த என் அண்ணனை எசக்கி வந்து அப்படியே டோட்டலாக வந்து மாற்றிட்டா, ஆனால் நீயும் தான் இருக்கியேன்னு சொல்லி பரணி வந்து அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏலே ஆல்ரெடி இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுல சவுந்தரபாண்டி அப்படின்னு அவங்க அக்கா வந்து பாண்டியம்மா வந்து பேசுகிறாங்க. இப்போ எசக்கி எப்படி இருந்தாலும் இந்த வீட்டுக்கு வந்துடுவா, இனிமேட்டு இங்கே எதுவுமே வந்து பண்ண முடியாது, பார்த்துக்க. ஆமாக்கா எனக்கும் தெரியுது, இப்போ என்ன பண்ணுறது, ரத்னாவும் சரி எசக்கியும் சரி அந்த வீட்டில் வந்து இருப்பா, நான் ரொம்ப சந்தோஷப்படலான்னு பார்த்தா ஒவ்வொரு வாழ்க்கையாக வந்து சரி செஞ்சுக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து முத்துப்பாண்டிக்காக வந்து என்ன திட்டம் போடுறதுன்னு தெரிலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க சவுந்தரபாண்டி அந்த இடத்துல.